வணக்கம் டாக்டர் சோமசுந்தரன்.
வணக்கம்.
என் பேர் டாக்டர் சரவணவேல். நான் தஞ்சாவூர் மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் உங்களால் செய்ய வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் எல்லாமே சீரியஸாக தான் பேஷண்ட் வர்றாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட அந்த பேஷண்டோட நிலைமையை சொல்லும்போது நிறைய கோவப்படுறோம் நாங்கள். அதனால ஒரு டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்பும் நிறைய பாதிக்கப்படுது. ஸோ இந்த ஒர்க் ப்ரெஷரை நான் வீட்டில் கொண்டு போகும்போது அங்கேயும் எனக்கு நிறைய கோபம் வருது. ஸோ இதனால வந்து எனக்கு வந்து அந்த ஃபேமிலிலே ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட் அப்படி இருக்கிறனால இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதை பார்த்துட்டு இருக்கிற நம்ம மக்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹலோ டாக்டர் சரவணன், ரொம்ப சந்தோஷம். என்ன நீங்கள் கேட்குற கேள்வி இந்த நாட்டில் இருக்கிற நைன்டி பர்சன்ட் ஆள்களுக்கு பொருந்தும். கோபமில்லாத ஆள்களை பார்க்கறது அரிது. இப்போ கோபம் வரும்போது கோபம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கோபப்பட்டா மாத்திர முடியும். நம்ம ஜென்ரலாக கோவப்படுறது அப்படியே ஸ்பர்ல வந்துடுது. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றீங்க. அது முழுமையான அப்பட்டமான ஒரு நேக்கட் பொய். இது எப்படின்னா, உதாரணம் சொன்னா புரிஞ்சுக்கிறோம் உங்களுக்கு. பிஎம் ஆஃபீஸ்க்கு போறீங்க, கட்டுப்பாடை விதிக்கிறான், நிறைய கட்டுப்பாடு.
ம். ம்.
ட்ரெஸ்ஸை பற்றி சொல்றாங்க, கண்ணாடியை பற்றி சொல்றாங்க, பேனா பற்றி கேட்குறாங்க, மொபைலை பற்றி கேட்டு அரை மணி நேரம் சொல்லும் போது எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, தலையாட்டிக்கிட்டு சிரிச்ச முகத்தோட.
ம். கண்டிப்பாக சார்.
அங்கே ஏன் பிஎம் ஆஃபீஸு ஆடியன்ஸ் கிடக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி பொறுமையை கையாளுறீங்க.
ம்.
கடைசியில் இருந்தாலும் மூணு மணிக்கே வாங்கன்னு சொல்றாரு உங்களை.
ம்.
நீங்க மூணு மணிக்கு போறீங்க, ரெண்டரை மணிக்கு வர சொன்னேன்னு சொல்றாரு. இருந்தாலும் பொய்ய சொல்றாரு.
ம். ம்.
இல்லைங்க, நீங்க மூணு மணிக்கு தானே வர சொன்னீங்கன்னு சொல்லி மொத்தம் பல்ல காமிக்கிறீங்களே.
செய்கிறோம் சார். ம்.
ஏன் அங்க உங்க பாச்சா பலிக்காது, கோபம் வருது, அடக்கிக்கிறீங்க.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா கோபப்பட்டா வேலை நடக்காது.
வேலை நடக்காது.
இப்ப சொல்லுங்க, கோபத்தை கையாளும் கோபத்தை அடக்கக்கூடிய கலை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுது சார், கண்டிப்பாக தெரியுது.
தெரியுதுல?
ம்.
இப்ப கலை தெரியும், எப்ப அடக்கணும்னு தெரியும், எங்க அடக்கணும்னு தெரியும். தெரிஞ்ச கலையை நீங்க சரியா உபயோகப்படுத்த மாட்டீங்கல்ல. உங்களுக்கு உபயோகப்படுத்த இஷ்டம் இல்லாதனால பாவப்பட்ட கஷ்டப்பட்ட உங்களுக்கும் கொஞ்சம் கீழே இருக்கவன அமுக்குவீங்க, உங்களுக்கு மேல இருக்க உங்களை அமுக்குவாங்க.
ம்.
இது ரெண்டும் தவறுன்னு சொல்றேன்.
Very true sir.
அதனால கோபத்தை கையாள கலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சிங்க.
ம்.
இன்னைக்கு இருந்து கோபம் வரும்போது கோபம் வரும்னு தெரிஞ்சுக்குங்க. இதை இது மாதிரி கையாளினா ஓ நானும் நல்லா இருப்பேன், என்னை சேர்ந்து நல்லா இருப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை மாத்திக்கிறனா உங்களுக்கு நல்லது, மாத்தலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு நல்லது.
ம்.
ஏன்னா கடைசியில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுவீங்க.
கண்டிப்பா.
கோபம் வந்து ஹார்ட் அட்டாக் வரும், பிபி வரும், டயபிட்டிஸ் வரும், எத்தனை நோய் வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம், ம். ம். ஆமா.
அதனால அதை தப்பிக்கிறதுக்கு உங்களை மாத்திக்கிறவங்க அப்படின்னு நம்பிக்கையோட
ரொம்ப நன்றி டாக்டர். ஸோ இவ்வளோ நாளும் வந்து அந்த கோவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த திறமை எனக்குள்ளே இருந்திருக்கு. பட் அதை வந்து நான் புரியாமல் இருந்தனால தான் இவ்வளோ தூரம் நான் கோவப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடிய அந்த இதை நம்ம வந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக நானும் பயனடைவேன், இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த மக்களும் பயனடைவாங்க. ரொம்ப நன்றி டாக்டர். Thank you.
ரொம்ப thank you very much.
Thank you sir.
கோபத்தை கட்டுப்படுத்த முடியுன்ற டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இன்னொரு பதிவு, அதுல கோபத்தை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா அப்படின்றத பத்தி போட்டிருக்கோம். மேங்கோ வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஞானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்குறீங்களா?